வணக்கம். இப்போ வந்து இது வந்து ஒரு தீப்பெட்டி. இப்போ நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்டா, இந்த தீப்பெட்டி இல்லாமல் வெறும் ஒரு தீக்குச்சியை எப்படி எரிய வைக்கலாம். இது வந்து இதுவரைக்கும் யாருமே முயற்சி செய்யலை. நான் இதுவரைக்கும் யோசித்து இந்த இருபத்தஞ்சி வருஷமாக யோசித்து இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கிறேன் இதை. இந்த தீக்குச்சியை இந்த தீப்பெட்டி இல்லாமல் எப்படி எரிய வைக்கலாம். இது வந்து நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க, வித்தியாசமாக இருக்குது என்னென்னு செய்ய போகிறோன்னுட்டு. பயங்கர ஈஸி, ஆனால் யோசிக்கணும். இதுக்கு என்ன மாதிரி யோசிக்கணும், என்ன மாதிரி இன்னொரு ஆள் பிறந்து வரணும் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு. இதை வந்து யோசிக்கவே தேவையில்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிடான். ஆனால் கஷ்டப்பட்டு யோசிச்சனான். இது எப்படி தீப்பெட்டியெல்லாம் எரிய வைக்கலாம்டா காட்டி தந்தால் நீங்கள் வெளியில் ட்ரை பண்ணாதீங்க. பதினெட்டு வயசுக்கு குறைஞ்சாக்கள் இதை முயற்சி செய்யாதீங்க, என்னடா இது ஆபத்தில் முடியலாம். இது எப்படி எரிய வைக்க போறோம்னு இப்போ பாருங்க. இது வந்து மந்திரம் மட்டும்லாம் சொல்லிடாது, நீங்களே பார்க்க போறீங்க. இப்படித்தான் இப்படி லைட்டரால் கொளுத்தி இப்படித்தான் எரிய வைக்கலாம். இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன திட்டுற வேலையை ஏதாச்சும் திட்டுறதோ பேசுறதோ ஏதாச்சும் செய்தீங்கன்னா அடுத்த தடவை இந்த தீப்பெட்டி தீக்குச்சியை கொளுத்தாம இப்படி ஒரு பேப்பரை இப்படி எரிய வைக்கிறதுன்ட்டு நான் திருப்பி அடுத்த வீடியோ விடுவேன். இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன தீட்டினா அடுத்த வீடியோ வரும். நன்றி.